பட்டுக்கோட்டையில் பாஜக பெண் நிர்வாகி கொலை வழக்கில் மூன்று பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் மூன்று பேர் சரணடைந்திருக்கின்றனர், அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட மகளிரணி, அதாவது பாஜகவினுடைய மகளிரணி நிர்வாகி சரண்யா பட்டுக்கோட்டை உதயசூரியபுரம் கிராமத்தில் தலை துண்டாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் சில வருடங்களுக்கு முன்பார் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் காரில் காலணி வீசிய வழக்கில் தற்சமயம் அவர் இருந்து வருகிறார். இதனையடுத்துத்தான் மதுரை பாஜக பிரமுகரை தலையை துண்டித்து கொலை செய்த வழக்கில் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கபிலன் மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்திருக்கிற குதன் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் தற்சமயம் ஆஜராகி இருக்கின்றனர். மதுரை விமான நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தீவிரவாத தாக்குதலில் ராணுவ வீரர் லட்சுமணன் வீரமரணம் அடைந்து உயிரிழந்த போது அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த தமிழக அமைச்சர் P T R P T R Palanivel Thiagarajan மற்றும் பாஜக மதுரை மாநகர மாவட்ட தலைவராக இருந்த தற்போது அதிமுகவில் இருக்கும் டாக்டர் சரவணன் தலைமையிலான அணியினர் வந்தபோது இரு தரப்பினருக்கிடையே சர்ச்சை என்பது ஏற்பட்டது. அந்த சம்பவத்தில் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் காரில் வீசியது, அதாவது செருப்பை வீசியது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தில் பெண்கள் உட்பட அமைச்சர் காரை முற்றுகையிட்டும் காலணி வீசியது யார் என்று குறித்து வீடியோ காட்சியின் மூலம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த சம்பவத்தில் மதுரை மத்திய தொகுதி மாநகர பாஜக மகளிர் அணி பொறுப்பில் இருப்பவர் சரண்யா அமைச்சர் காரில் காலணி வீசிய சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக இவர் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள உதயசூரியபுரம் பகுதியில் நேற்று இரவு மர்ம நபர்களால் அரிவாளால் வெட்டி தலையை துண்டாக்கி கொடூரமாக கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓடியிருக்கிற சம்பவம் என்பது அப்பகுதி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காவல்துறையினரும் குற்றவாளி யார், எதற்காக இவர் கொலை செய்யப்பட்டார் போன்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் தற்சமயம் விசாரணை செய்து வருகின்றனர். இவர் சமீப காலமாக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு மதுரையில் நடைபெறும் எந்த கட்சி நிகழ்ச்சிகளிலும் கூட்டத்திலும் கலந்து கொள்வதில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அவர் மார்பன் அருவரால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உடலை மீட்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் தற்சமயம் மதுரை மத்திய தொகுதியில் பாஜகவில் இருந்து கொண்டிருக்கிற அவர் இந்த தலையை துண்டித்து கொலை செய்ய இருக்கிற சம்பவம் என்பது மதுரை மாநகர மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் கூட கொலை நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மூன்று முக்கிய குற்றவாளிகள் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். அவர்களுக்கு நீதிபதியை பொறுத்தவரையில் எத்தனை நாட்கள் சிறை தண்டனை கொடுப்பார் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் இனிமேல் தெரிய வரும். காத்திருப்போம். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.